நீ தேய்ச்சி குளிச்சுக்க. எப்பா நீ புழிஞ்சதே உனக்கு கொடுத்த சாருதே. என்னப்பா கனியில இந்த கனியை குடுறா.
வாங்க, நீ குடிங்க.
குடுறா
குடி குடியாத காலை தொங்க விடாதீங்க.
குடுறா குடுறா குடுறா.
எப்படி வருதா? எப்படி வருது?
இதை கொண்டே
அதை
இதை நீ தேய்ச்சி குளிச்சுக்கடா. உன் பிரச்சனை உன் கஷ்டம்லாம் முடியுதா? போடா. எப்பா manthrigam மந்திரம் அத்தனத்துக்கு இந்த கருப்பெண்ண என் காலில் போட்டு மேய்ச்சிக்க.
சரியாகி போச்சு.
என்னப்பா இன்னையிலிருந்து உனக்கு நல்ல தூக்கமும் என்னப்பா நல்ல சுகத்தையும் கொடுத்து வாழ தரேன். போடா. இது முக்கால சத்தியம்டா. புறா முன்ன வரேன்டா. டேய் அடுத்து பெரம்பலூர்ரா.
வாங்க, உடம்புல உள்ள குறையெல்லாம் தீர்ந்துருச்சு இன்னையோட. வாங்க
எப்பா டேய் இது வந்து என்னடா பெரம்பலூர்னு கூப்பிட்டேன் எங்கடா?
சொல்லு சார். வாங்க. ஆ போ, விட்டுட்டு போ, குடிச்சுக்கோ, நீ போ. ஆ அவர் போறாரு, நீ போய் சரி. கட்சி போறாரு.
எப்பா என்னப்பா கருப்பையா உன்னை கண்டறிஞ்சு பார்த்துட்டே இருக்கேன்னு டெய்லியும் சோதிச்சு என்னப்பா என்ன அழுக வைக்கிறியப்பா? இருக்கட்டா இல்லை சாகட்டா அப்படின்னு நிலைமை இன்னைக்கு சண்டை போட்டு விட்டு விட்டு படுத்து வந்தேன். என்னப்பா எப்பா இது என்னோட தப்பு இல்லையப்பா. என்னப்பா இந்த நேரங்காலம் என்னப்பா சரியில்லாம இருக்கு. இதெல்லாம் சரியா போச்சுப்பா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரியாப்பா தை 1ஆம் தேதியில இருந்து என்னப்பா நல்ல காலம் வந்துருச்சப்பா, நீ கவலைப்படாதப்பா. கருப்பைன் கூட வந்து என்னப்பா காப்பாத்தரேன். சரியாப்பா முன்னே வரேன். சரியாப்பா. டேய் டேய் தை 1ல இருந்து என்னடா உன்னை தேடி 2 மக்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருமாடா. முதல் 2 பிள்ளைகளுக்கு என்னடா இனிமேல் அள்ளி திண்ணூறு விடுறா. ஒரே மனசா உட்காந்து டேய் என்னடா அங்க நினைக்கிறத சொல்ல முடியல அப்படின்னு புலம்பி தவிக்கிறேன். டேய் என்னை நினைச்சிட்டு உட்கார்றா. அவன் வெத்தலையை கொடுக்கும் போத நான் எப்படி இங்க சொல்றேன்னா அதே மாதிரி சொல்ல கேடா.
வாங்க.
டேய் அப்படி வர்ற காணிக்கையில என்னப்பா அந்த காணிக்கை கொண்டு வந்து என்ன மக்களுக்கு அன்னதானம் போடப்பா. நான் ஜெயிச்சு வரேன். இப்படிப்பா போடா மெட்ராஸ்டா.
சென்னை சென்னை மெட்ராஸ்.
அப்பா கைகால் சுகம் இல்லைன்னு கேட்டு வந்தேன். என்னப்பா என்னப்பா அந்த கைகால் சுகத்துக்கு ஒரு நாள் நல்லா இருக்கு, ஒரு நாள் நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படி நாங்க என்னை திட்டாத நேரம் இல்லை, அழுது தவிக்கிறேன். கருப்பா உன்னையும் நம்பரே அப்படி பண்ணாதையா அப்படின்னு சொல்றேன். சரியாப்பா? அப்பா அங்க செய்ய வேண்டிய கோளாறு அத்தனையும் செஞ்சு என்னப்பா நீ தெய்வத்தை மறிச்சு வச்சுட்டா.
குடிக்கணுமா? யாரும்
சரியாப்பா நான் கருப்பேன் முன்னொன்று காப்பாற்றி வரணும்ப்பா. இப்போ 3 பௌர்ணமி 3 அமாவாசை நாளைக்கு வந்து வைப்பா. சரியாப்பா வர வர உன் குடும்ப கஷ்டத்தையும் உன் நோய் நொடியும் தீர்த்து இந்த கருப்பை முக்கால் சத்தியம் முன்னொன்று வரணும்ப்பா. வேற என்னப்பா கேள்வி?
ஐயா போன வாட்டி வந்தேன், ஒரு வரம் வந்துச்சுது பையனுக்கு.
ம் ம்
அது தடை வரைக்கும் நிற்கும் சாமி. அது முடியுமா சாமி?
அப்பா அது வேணாம், நான் தான் தடுத்து நிப்பாட்டேனப்பா.
அப்படியா?
ஆ
அந்த இடம் தெரியலையப்பா. சரியாப்பா, தை மாசம் வருதப்பா, அவசரப்படாத.
ஆ ஆ அது முடியுமா சாமி?
கருப்பை கணக்கு போட்டு வச்சிருக்கேன், முடிச்சு தரேனப்பா கல்யாணத்தை, கவலைப்படாத. அந்த கரண் வேணாமப்பா, அது சரியில்லையப்பா.
ஆ சரி.
அதை கட்டினா தாரம் ரெண்டு இருக்குதப்பா, அதனால வேணாமப்பா. அப்படிப்பா
வாங்கிக்கம்மா, வாங்கிக்க. முந்தானே வாங்கிங்க. நல்லா கெட்டியா ரெண்டு கையும் சேர்த்து பிடிங்க, கீழே விட்டுறாங்க. முதல்ல பிடிங்க.
வீட்டு சனம் முதல்ல என்னைய பண்ணா தருவார். அதை விட்டு என்னைய நடத்துனா வரைக்கும் பிள்ளைய
அப்பா, இந்த கருப்பை முன்ன வந்து என்னிடந்து காப்பாத்திரனப்பா.
போம்மா, காப்பாற்றி தரேன்ட்டார் சார்.
பொள்ளாச்சிடா டேய், பொள்ளாச்சி.
போ, கேட்டுக்கலாம் போ. பொள்ளாச்சி பொள்ளாச்சி பொள்ளாச்சி.
அப்பா நீ கொடுத்த காவை ஏற்றுக்கிட்டனப்பா. என்னப்பா என் மக்கள் எல்லாம் நல்லபடியாக சாப்பிட்டு தீரார இருக்குதப்பா. கவலைப்பட வேண்டாம், இன்னும் எந்த கஷ்டமும் வராதப்பா. எல்லாம் விலகி போச்சு. என்னப்பா நான் சொன்னது போல என் தம்பி எடுத்து கொடுக்கணும்னு சொன்னீங்க. என்னப்பா நான் சொன்ன நாளைக்குள்ள வெளியில எடுத்து கொடுத்துட்டேன். என்னப்பா நான் அங்கே போகக்கூடாது வரக்கூடாது பிரச்சனை சொல்றீங்க. என்னப்பா அதை நான் போக விடாமல் தடுத்துக்குவேன். சரியாப்பா, அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரட்டு, நான் பிள்ளையை தடுத்து வச்சு காப்பாற்றிடுறேன்ப்பா. வேற என்னப்பா கேள்வி?
வேற எதுவும் கேட்கணுமா சாமி?
என் தம்பி இனிமேலும் நல்லா இருக்க சாமி. அந்த
முக்காலம் சத்தியம் முன்ன வாரேன் புடி.
வா சாமி வாங்க, ரெண்டு கையும் சேர்த்து வாங்க.
டேய் திருப்பூரா
திருப்பூர் திருப்பூர் திருப்பூர். தம்பி உண்டியல்.
அப்பா, எதிரிக்கு மேல எதிரி.
ம்
என்னப்பா தொழிலே நடத்த முடியல அப்படிங்கிற. சரியாப்பா, நடத்தலாமா நடத்த முடியாதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறேன்.
ம்
சரியாப்பா, கடையை பூட்டிட்டு போயிட்டுமா இல்லை இருந்து வாழட்டுமா கேட்குறேன். சரியாப்பா, பா கடையை முக்காலும் சத்தியமா முன்ன என்னப்பா இந்த கருப்பையன் கூடன்னு கடை நடத்தாரு. சரியாப்பா, டெய்லியும் காலையில் கடை ஆரம்பிக்க முன்னாடி என்னப்பா முதல் வியாபாரத்தில் எனக்கு 11 ரூபா காணிக்கை என்னப்பா எடுத்து வச்சு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சாயங்காலமாக பக்கத்தில் இருக்க காளி கோயிலில் கொண்டு நங்கவாசல் வச்சிரும். சரியாப்பா, உனக்கு யார் எதிரி வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா, கவலைப்பட வேண்டியது கடை எடுத்துறப்பா. என்னப்பா கேள்வி?
பக்கத்தில் இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க.
தான்ப்பா சொல்லி வந்தேன், முன்ன வாரம்ட்டேன், உன் காப்பாத்துறேன்ட்டேன். முடிப்பா.
எங்க கனி? எங்க உங்க கனி எடுத்துருவாங்க, கனியை கொண்டு வாங்க.
இப்போ ஒரு பிள்ளை விருதுநகர்ப்பா,
சாமி கூப்பிட்டா அவங்கவுங்க வச்சிருக்க எலுமிச்சம்பழம்லாம் எடுத்துருவாங்க. 18ஆம் படி கருப்பசாமிக்கு, 18ஆம் படி கருப்பசாமிக்கு.
கரூரா.
கரூர் கரூர்.
அப்பா உனக்கு இல்லையப்பா தொழில் வைக்கணும்னு வந்தாங்க.
அம்மா கரூர் கரூர் பக்கத்துல ஏதாச்சும் இருந்தாலும் வாங்க.
கரூர் பக்கத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட.
தொழில் சம்பந்தமா வந்திருக்கீங்களாமா? கரூர் கரூர்.
இப்போ போடுறது வண்டியில வியாபாரம். என்னப்பா
ஏன் அந்த கரூர் மாவட்டம் அங்கிட்டு பக்கத்தில் உள்ளவங்க வாங்க.
கரூர் மாவட்டம், கரூருக்குள்ள இருந்தாலும் வாங்க. பக்கத்து ஊராக இருந்தாலும் சரி.
சரி
எப்பா இந்த எல்லையில வந்து நின்றுட்டு சங்கடம் இருந்தா திரும்பி போனால் அந்த கருப்பை கண்ணு கொடுக்க மாட்டேனப்பா.
வா சாமி, அருவா வாக்கெல்லாம் சும்மா வருதா? வாங்க அப்படின்னு நின்று கூப்பிட்டா.
இப்போ தொழில்னு கேட்ட அந்த பிள்ளை நீ எல்லாம் எப்பா
காய் அதில் போட்டுருங்க.
எப்பா எம்மா எனக்கு மாமே மச்சனா கும்பிடக்கூடியவன் சாமி பாய் விட்டு பிள்ளை.
வா சாமி, வா சாமி, அப்படியே நின்று சாமி. ஆ
என்னப்பா கருப்பாடத்துல வந்து என்னப்பா ஏப்பா பின்ன நிற்கிற? தொழில் நடக்க மாட்டேங்குது, வியாபாரம் நடக்க மாட்டேங்குது, கருப்பையன் காப்பாற்றி கொடுப்பியா இல்லை மாட்டியாப்பா கேட்டு வந்தேன். இப்போ ஏதோ ஒரு வகையில் என்னப்பா கருப்பன் இருந்தனாலதான் உனக்கு என் பிள்ளை கையால் நாயத்தை கொடுத்தேன். என்னப்பா போய் தொழிலை ஒட்டிக்கன்னு சொன்னேன். என்னப்பா ஒரு 15 நாள் நல்லா இருந்துச்சு. என்னப்பா அதன் பிறகு சரியில்லைன்னு சொல்லி கேட்கறேன். என்னப்பா கருப்பை முன்ன வாரேன், அங்கே உன் தொழிலை முடிச்சு உன்னை போல தொழில் செய்யக்கூடிய என்னப்பா எப்படி பின்னதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் கவலைப்படாதப்பா, கருப்பை கூட வந்து காப்பாத்துறேனப்பா. என்னப்பா கேள்வி?
ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. போட்டி போடாமல் ரொம்ப இதாக இருக்குது.
சத்தானப்பா சொன்னேன், உன்னை போல தொழில் செய்யக்கூடியவன் பொழிச்சு பார்க்க நினைக்கிறேன், கவலைப்படாதப்பா, நான் கூட வரம்ட்டேன், காப்பாற்றுறேனப்பா. இப்படிப்பா
அதேமாரி மறுபடியும் ஓட்டலாம் அதே தொழிலை.
நீ போய் செய்யப்பான்ட்டேன், நான் வாரேன்ட்டேன். சரியாப்பா கவலைப்படாம தொழில் சொல்ல முடியாது. சரியாப்பா முன்ன வாரேன் கருப்பேன் முக்கால் சத்தியம் போ.
வாங்க அடுத்த பிள்ளை சாமி. இந்த கீழே சாமி அப்படியே மாலையை கழட்டி வாங்க. வாங்க சார். நவீன தண்ணி கொண்டாங்க. நீ கடையில் இருந்தால் மாலையே போடலையா? சரி, அடுத்த வாக்கு முன்னே ஏறிக்கலாம். போட்டுக்கலாம். அந்த மாலையை நான் சொல்கிறேன். கூப்பிடு. முதலே போட வேண்டியதானே? போட்டாங்களா எல்லாரும்?
அப்ப உள்ள அதுக்கப்புறமா சாமி மேல இருந்துட்டு.
ஆ?